இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube Channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணப்போகும் வசனம் 2 ராஜாக்கள் 20:5. நான் உன் ஜெபத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை சுகமாக்குவேன். இந்த வசனம் ராஜா எசேக்கியாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயமான அனுபவத்தை நமக்கு காட்டுகிறது. எசேக்கியா மரண நோயால் படுக்கையில் இருந்தபோது தேவனிடம் மனம் திறந்து ஜெபித்தான். அவன் கண்ணீரோடு தாழ்மையோடு தேவனை நோக்கினான். அப்பொழுது கர்த்தர் அவனுடைய ஜெபத்தையும் கண்ணீரையும் கவனித்து அவனுக்கு இன்னும் 15 ஆண்டுகள் ஆயுள் கொடுத்து சுகமாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் அளித்தார். இந்த வசனம் நமக்கு இரண்டு முக்கியமான ஆன்மீக உண்மைகளை சொல்கிறது. தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நாம் மனம் மாறி ஜெபிக்கும் போது அது வீணாகாது. தேவன் தம்முடைய பிள்ளைகளின் ஜெபத்திற்கு செவி சாய்க்கிறார். தேவன் தம் கண்ணீரை காண்கிறார். நம்முடைய துயரம் வலியும் அவருக்கு தெரியும். மனிதர்களுக்கு புரியாவிட்டாலும் தேவன் நம்முடைய கண்ணீரை கவனிக்கிறார். சுகமாக்குதல் என்பது உடல் நலத்தை குறிக்கவில்லை. அது ஆன்மீக மற்றும் குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றையும் தேவன் தரும் பரிபூர்ணமான சுகமாக்குதல் ஆகும். எசேக்கியா உடலில் குணமடைந்தது போல நாம் தேவனை நம்பும் போது அவர் நம் உடல், மனம், ஆவி அனைத்தையும் குணமாக்குவார். இன்று நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், நோயில், துயரத்தில், கவலையில் இருந்தாலும் இந்த வசனம் உங்களுக்கு நம்பிக்கை தருகிறது. உங்கள் ஜெபம் தேவனுடைய சிங்காசனத்தை தொட்டுவிடும். உங்கள் கண்ணீர் வீணாகாது. தேவன் சுகமாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் தருகிறார். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.